மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வீரா வந்து காவேரி அம்மா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நடக்கிற எல்லா விஷயத்தையும் வந்து நம்ம வீராவுக்கு வந்து புரிய வைக்கிறாங்க காவேரி அம்மா. வேற லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். ராமச்சந்திரன் வந்து அப்படியே சரி கடைக்கு போகலாம், இன்னொன்று நம்ம மாறனை அப்படி ஈஸியெல்லாம் நான் விட்டுற மாட்டேன், அவனுக்காக நான் நிற்பேன். வீரா வந்து எவ்வளோ பாசிட்டிவாக வந்து அவள் வந்து பேசிகிட்டு இருக்கா. நிச்சயம் நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து வேறு மாதிரி தான் வந்து போயிட்டுருக்கு. நான் என்ன ஏதுன்னு பார்த்துக்கிட்டே இருக்கேன். முன்னொரு வாட்டி மாறன் மேலே ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு பிரச்சனைனா கூட நான் முன்னாடி வந்து நிற்பேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப அந்த இடத்துல அப்படியே வந்து சரி நான் போயிட்டு வரேன், வழக்கறிஞரை வந்து சந்திக்கணும்னு சொல்லிட்டு எந்திரிக்கிறாங்க. முட்டியில் வந்து லைட்டாக வந்து இடிச்சுக்கிறாங்க. இடிச்சுக்கிட்டோன்னு வந்து என்னென்ன பார்த்து போக மாட்டியா, போகும்போதே இது மாதிரி தடுக்குதே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது கரெக்டாக இவங்க எல்லாருக்கும் வந்து மாறனுக்கு ஒரு பிரச்சனைங்கிற விஷயத்தெல்லாம் வந்து நிரூபிக்கணும்னு காவேரி அம்மாவோட ஃபோட்டோ வந்து மேலேருந்து கீழே வந்து பொத்துன்னு வந்து விழுந்துருது. அந்த இடத்துல எல்லாரும் திரும்பி பார்க்குறாங்க. அண்ணா ஏற்கனவே வந்து மாறன் மேலே அவர் வந்து கோபமாக இருக்கார். இப்போ காவேரி அம்மாவோட ஃபோட்டோ வந்து இது மாதிரி அண்ணியோட ஃபோட்டோ கீழே விழுவுதுன்னா என்னால் யோசிக்க முடியல. அண்ணி வேற ஏதோ சொல்ல வராங்களா? சும்மானு இருங்க அத்தை, ஏதோ ஒரு பிரச்சனைன்னு சொல்லி நீ ஏதாவது அப்பாவோட மனசை வந்து கலைக்காத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, ஏங்க தேவையில்லாமல் பேசாதீங்க, அப்புறம் உங்களுக்கு தான் பொல்லா போகிறோங்கிற மாதிரி கண்மணி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வீரா ஒரு பக்கம் வந்து காவேரி அம்மா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் உங்கள் பையனுக்காக எந்த அளவு நிற்பீங்களோ அதே மாதிரி தான் நான் என்னோட ஹஸ்பண்டுக்காக கண்டிப்பாக வந்து நிற்பேன்.
நீங்கள் இருந்திருந்தா இந்த விஷயத்தை எப்படி வந்து மோதி பார்க்கணும்னு உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். மாறனுக்காக அந்த அளவு நான் உங்களுக்காக வந்து மோதி பார்க்க முடிவு பண்ணிட்டேன். இது சத்தியங்கிற மாதிரி சொல்கிறப்ப கரெக்டாக வந்து அந்த இடத்துல வந்து விளக்கு வந்து ஏற்றி வச்சிருக்கிறது. ஆனால் இது அதுக்கப்புறம் தான் வந்து பார்க்குறாங்க. அத்தை நீங்கள் எதுவும் சொல்ல வரீங்களா? அப்போ நான் மாறனுக்கு அங்கே பிரச்சனை இருக்குங்கிறத நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை வந்து சொல்ல வரீங்கன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து ஃபோன் அடிக்கிறாங்க ராமச்சந்திரனுக்கு. என்னம்மா எதுவும் பிரச்சனையா? மாறனுக்கு அங்கே பிரச்சனை எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. என்னம்மா சொல்கிற? நீங்கள் வழக்கறிஞரை வந்து பாருங்கள், மாறனை கண்டிப்பாக இப்போ நம்ம பார்த்தே ஆகணும். அது எவ்வளோ ரூபா இருந்தாலும் செலவானாலும் பரவாயில்ல, மாறனுக்கு அங்கே ஒரு பிரச்சனை. ஒருவேளை இதனால தான் காவேரி வந்து சொல்ல வந்திருக்காளோ அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு உடனே வந்து வழக்கறிஞரோட வந்து மாறனை இப்போ அவசரம் வந்து பார்த்தே ஆகணுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சார் இப்போன்னு கேட்டிங்கன்னா எப்படி பார்க்க முடியும்? அதெல்லாம் முடியாதியா, எவ்வளோ ரூபா செலவானாலும் பரவாயில்ல, எனக்கு இப்போ மாறனை பார்த்தே ஆகணுங்கிற மாதிரி ராமச்சந்திரன் வந்து சொன்னோன்னே அப்படியே வந்து வீரா ராமச்சந்திரன் எல்லாரும் வந்து அங்கே வந்து நிற்கிறாங்க. அதெல்லாம் உள்ளெல்லாம் வந்து அனுப்பலாம் வந்து முடியாது உங்களெல்லாம். ஏதாவது பேப்பர் எதுவும் வச்சுருக்கீங்களா? பேப்பர் வந்துட்டு இருக்கு, எங்களுக்கு உள்ளுக்குள்ளே ஒரு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, என்னம்மா எங்கள் இடத்துக்குள்ளே வந்து சந்தேகப்படுறேங்கிறீங்க, அப்போனா மாறனை நாங்கள் இப்போ பார்த்தே ஆகணும், பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறோம்ல அப்படின்னு சொல்லும்போது மாறன் மாடு அசந்து தூங்கும்போது மாறனை வம்புழுக்கலான்னு நாலஞ்சு பேர் வந்து நிற்கிறாங்க. அப்படியே வந்து டிஷம் டிஷம் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாறனால் சமாளிக்கவும் முடியல. அந்த இடத்துக்கு இப்போ எங்களை கூட்டிகிட்டு போக போகிறீங்களா, இல்லை நீங்கள் வந்து அவங்களுக்கு ஆதரவாக இருக்கீங்க, நான் வந்து உங்கள் பேர்லேயே வந்து எழுதி போடட்டா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே வந்து அவங்க வந்து வீராவையும் ராமச்சந்திரனையும் அந்த இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.